ஆமா, இந்த இளமையான அஜய் தான் வேணுமா?
நீங்க?
நான் வைத்தியர் அஞ்சையாவோட பையன் அஜய். உங்களுக்கு என்ன வேணும்?
வைத்தியர் அஞ்சையாவோட மகனா? அவரு கல்யாணமே ஆகலன்னு கேள்விப்பட்டேன்.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அத சொல்லுங்க.
நான் அவரை தான் பார்க்கணும். நான் ஒரு பிரபல நடிகர்கிட்ட பிஏவா இருக்கிறேன். என் பேர் சுந்தர். அவர்கிட்ட சொல்லுங்க, அவருக்கு தெரியும்.
தெரியும், அப்பா என்கிட்டயும் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு முதுமைய இளமையா மாத்திர யவனகாந்தி மூலிகை தானே வேணும்?
ஆமா.
கவலைப்படாதீங்க, அப்பா அதை கண்டுபிடிச்சிட்டாரு. 1 கோடி ரூபாய் பணம் கொண்டு வந்தீங்கன்னா தந்துருவாரு.
என்னது, 1 கோடி ரூபாவா?
சரி பாதி வயசை குறைச்சி வாலிபத்துக்கு திரும்ப இது ரொம்ப குறைஞ்ச விலை. அவரோட ஒரு படத்தோட சம்பளத்தை தானே கேக்குறாரு.
சரி, நான் தலைவர்கிட்ட பேசிட்டு வந்து சொல்றேன்.
இங்க பாரு, பணத்தோட வந்தா மருந்து. இந்த பேசுறது பிடிக்கிறதெல்லாம் வேணாம். முதல்ல நீ கிளம்பு. வீரையா, முதல்ல நம்ம குருநாதரை பார்த்துட்டு வருவோம். வா போலாம்.
சரியா. சாமி வணக்கம் சாமி.
அஞ்சையா, நீ முன்ன மாதிரி இல்லையே. புரியுது. இப்ப நீ இயற்கையே ஜெயிச்சிட்டவன். போனா வராத வாலிபத்தை திரும்ப வரவழைச்சிட்டவன். பெரிய சாதனை தான். ஆனா இளமைக்கு திரும்புறது பெரிய ஆபத்து. இளம் வயதுல இருந்த ஔவையார் கூட இளமைய ஒரு பெரிய கொடுமையாத்தான் நினைச்சாங்க. அதனால தான் கணபதி கிட்ட தனக்கு முதிய வடிவை கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. முதுமைக்குள்ள மதிப்பே தனி.
எனக்கும் தெரியும். உங்க கருத்துக்கு நன்றி. நான் வரேன்.
ஏன் ஓடுற? நின்னு பேசு. நீ சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கியா?
அதுல எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்ல. அப்படியே எனக்கு ஏதாவது வந்தாலும் என்ன காப்பாத்துறதுக்கு சத்குருவான யோகி மகாதேவ் இருக்காரு. நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். நான் வரேன்.
நமஸ்காரம் சாமி. சாமி, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் சாமி. முன்னெல்லாம் உங்க நிழல கூட மிதிக்க பயந்த வைத்தியர் இப்போ இப்படி மாறிட்டாரே.
ஆமா மாயம்மா, எல்லாம் விதி.
என்ன சாமி இது? இது எப்பேற்பட்ட காடு! இங்க ஒவ்வொருத்தரா மாறிக்கிட்டே இருக்காங்க. எங்கிருந்தோ வந்த மகாதேவ் எப்போ எதை செய்வான்னே தெரியல. கேட்டா எல்லாம் விதின்னு சொல்றீங்களே சாமி.
பொறுமையா இரு மாயம்மா. சிலர் மேல போடுறது உயரத்துக்காக மட்டும் இல்ல, அங்கிருந்து கீழே விழறதுக்காக கூட இருக்கலாம்.
நமஸ்காரம் குருஜி. நீங்க சொன்ன மாதிரியே முடியெல்லாம் வெட்டிட்டு இளமையா வந்திருக்கேன்.
இது போதாது, இன்னும் மாறணும்.
எப்படின்னு சொல்லுங்க குருஜி, மாறிடுறேன்.
என் கூட வா.
என்ன வீரையா, யார் இந்த புது பொண்ணுன்னு பாக்குறீங்களா?
ஆமாங்க.
இனிமே இவங்களும் நம்ம குருஜிக்கு அடிமை. மீதி விஷயம் எல்லாம் போக போக தெரிஞ்சுப்பீங்க.
சரிங்க. அப்புறம் குருஜி சொன்ன மாதிரி அந்த பாசான மருந்தெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டேன்.
வீரையா, உனக்கும் அஞ்சையா மாதிரி வாலிபத்துக்கு திரும்ப ஆசையா இருக்கா?
குருஜி, நான் இப்ப இளமையா தானே இருக்கிறேன்.
இதே இளமைய நான் உனக்கு நீடிக்க வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி உனக்கும் அஞ்சையாவுக்கும் பட்டணத்துல ஒரு பெரிய கடமை இருக்கு.
சொல்லுங்க குருஜி.
சொல்றேன், ஆனா நீ அதிர்ச்சி அடைய மாட்டியே.
அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு பெரிய விஷயமா?
உன் அக்கா மக பொன்னியை கொல்றது உனக்கு அதிர்ச்சியான விஷயம் இல்லையா?
குருஜி.
என்ன, என் குரு பக்தியை மீறி உன் பாசம் வேலை செய்தா?
இல்ல குருஜி, எங்க வரையில எல்லாமே நீங்க தான். உங்களுக்காக நாங்க எதையும் செய்வோம். அந்த பொன்னி குரங்கு சித்தர் ரெண்டு பேரையும் அழிக்கிறது தான் எங்க நோக்கமே.
நீ அருமையான சீடன்னு நிரூபிச்சிட்ட. எனக்கு சித்தாவிலாசம் முழுசா கிடைச்ச மறு நிமிஷம் உன் குரு பக்திக்கு சரியான பரிசு ஒண்ணு தருவேன். இப்ப கிளம்புங்க.
உத்தரவு.
என்ன மாயம்மா, காவல் தெய்வம் மாதிரி கையில சூலம் வச்சிருக்க, உன் முகத்துல கவலை தெரியுதே.
சாமி, இந்த காட்டுல தப்பு தப்பா பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நீங்களும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே.
<laughs> வேடிக்கை பாக்கறனா நானா?
இல்லையா பின்ன, ஒரு காலத்துல மகாதேவ் இந்த காட்டுக்குள்ள கால் வைக்கவே பயப்பட்டா. இப்ப இங்க வந்து தங்கி எல்லா சித்த புருஷர்களுக்கும் சவால் விடவே தொடங்கிட்டான்.
தெரியும் மாயம்மா, நல்லாவே தெரியும். எது எப்ப நடக்கணுமோ அது அப்பப்ப நடந்தே தீரும்.
என்ன சாமி சொல்றீங்க? நீங்களும் இத விதின்னு சொல்ல போறீங்களா?
சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் இது விதிதான். தண்ணீராக இருந்தால் யார் குடித்தாலும் தாகம் தீர்க்கணும். நெருப்பாக இருந்தால் அதற்கேற்ப சுட்டு எரிக்கணும். காற்றாக இருந்தால் யார் சுவாசித்தாலும் உயிர் வளர்க்கணும். பொதுவான இந்த குணத்தை எப்படி மாற்ற முடியாதோ அப்படியே நேரான நோக்கம் கொண்ட சில சித்தர்கள் இருக்கும் மண்ணில் எதிர்நோக்கம் கொண்ட சிலரும் வரத்தான் செய்வார்கள். இன்பம் என்று ஒன்று வேண்டுமென்றால் அது விளங்க துன்பம் என்று ஒன்று கட்டாயம் வேண்டும்.
அப்போ அந்த மகாதேவ அழிச்சி துரத்த முடியாதா?
<laughs> என்னை போன்ற சித்த புருஷர்கள் மகாதேவனுடைய கூட்டை ஜெயிப்பதை விட அவனுக்குள்ளிருக்கும் சேட்டை குணங்களை ஜெயிப்பதுதான் பெரிது என்று நினைக்கின்றோம்.
அது எப்ப நடக்கும்? இந்த காடு பழையபடி மாறுமா?
அதை நீ பார்க்கத்தானே போகிறாய் மாயம்மா. வழிமுறைகள் தவறாக இருந்தால் முடிவும் தவறாகவே இருக்கும். விதைக்கேற்ற காய்தான் முளைக்கும். நேற்றைய உலகம் இப்படித்தான் இருந்தது, இன்றைய உலகம் இப்படித்தான் இருக்கிறது, நாளைய உலகமும் இப்படித்தான் இருக்கும். <laughs> வரேன் மாயம்மா.
A for apple, apple. B for ball, ball. அடுத்தது என்ன?
என்னடி இது? உன்னை காய்கறி கட் பண்ண சொன்னா இங்க உட்கார்ந்து புக்கு படிச்சிட்டு இருக்க.
காயா இருந்தா தானே நறுக்கிறதுக்கு.
ஏன் போய் வாங்கிட்டு வர்றது?
நான் போய் வாங்குறதா? அதான் மூத்த மகவத்தி இருக்காளே, காய் வாங்குற அது வாங்குறேன்னு சொல்லிட்டு கூட எடுத்துட்டு போயிட்டே இருக்கா. ஒரு வீட்டுல எத்தனை பேர் தான் காய் வாங்க முடியும்?
வாம்மா ரங்கநாயகி, பார், சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவளே வந்துட்டா. நான் சொல்லாமையே காய்கறி வாங்கிட்டு வந்துட்டா.
ஏம்மா தங்கச்சியை திட்டுறீங்க? அதான் நான் இருக்கேன்ல எங்க வீட்டு வேலை பாக்குறதுக்கு. நீங்க நிம்மதியா இருங்க.
அம்மாளோட விக்கிரகத்தை காணோம். எங்க போச்சு? பாரதி, லலிதா, இங்க இருந்து விக்கிரகத்தை காணோம்.
ஓ, அந்த அம்பாள் விக்கிரகமா?
நீ பாத்தியா பொன்னி?
ரங்கநாயகி அக்கா அத பத்தி உங்ககிட்ட எதுவுமே சொல்லையா?
ரங்கநாயகியா என்ன சொல்லணும்?
என்ன ரங்கநாயகி அக்கா, அம்மா கேக்குறாங்க பாருங்க. அத கிணத்துல போட்ட விஷயத்த நீங்க சொல்லவே இல்லையா?
கணத்துல போட்டாளா? என்ன பொன்னி சொல்ற? ரங்கநாயகி என்ன சொல்றா?
அது பதட்டப்படாதீங்கம்மா. அந்த அம்பாள் விக்கிரகம் பூமியில இருந்து கிடைச்ச ஒண்ணு. அது 18 நாளைக்கு தண்ணிக்குள்ள இருந்தா ரொம்ப நல்லதுன்னு குரங்கு சித்தர் தான் சொன்னாரு. அதனால அக்கா அந்த அம்பாளை தூக்கி கிணத்துக்குள்ள போட்டாங்க. இப்ப அந்த 18 நாளிகையும் முடிஞ்சிருச்சு. இப்ப போய் அம்பாள் எடுத்து பார்த்தா அம்பாள் வடிவமும் சொர்ணமா மாறி இருக்கும், சக்தியும் கூடி இருக்கும்.
என்ன பொன்னி, என்னென்னவோ சொல்ற? சரி, எனக்கு பூஜை பண்ணணும்மா. அம்பாள் விக்கிரகம் இல்லாம எனக்கு என்னவோ போல இருக்குமா.
சரி, கவலைப்படாம என் கூட வாங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. தாயி ரங்கநாயகி, நீ தான் இங்க இப்ப அவசியம் இருக்கணும்.
உன் கையில் அகப்பட்ட அம்பாள் உருவம் லேசுப்பட்டதா என்ன? அது இந்த கிணத்துல விழுந்து இந்த கிணறே கங்கையாயிடுச்சு. சில நேரத்துல சிலர் அழிக்கிறதா நினைச்சு ஆக்கிடுவாங்க.
சாமி, பொண்ணு என்னென்னவோ சொல்றா. எங்களை சுத்தி என்னென்னவோ நடக்குது. எனக்கு ஒண்ணும் புரியலையே சாமி.
<laughs> இது வரைக்கும் உன் மகன் தான் கேள்வி கேட்டான், இப்ப நீயும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டியா? <laughs> இதெல்லாம் ஏன் நடக்குது தெரியுமா? நீ கங்கையை தேடி போக போறியாமே. இப்ப இந்த கிணத்து நீரே கங்கை தான். அது மட்டும் இல்ல, எதிர்காலத்துல இந்த வீடு ஒரு கோவிலாகி, இந்த கிணறும் ஒரு தீர்த்தமாகி, இங்க ஒரு கஷேத்திரமே உருவாக போகுது. நாகதோஷம் உள்ளவங்களுக்கு எதிர்காலத்துல இங்கதான் விமோசனம். அதுக்காகத்தான் அம்பாள் இந்த கிணத்துலயே விழுந்திருக்கா. கொஞ்ச காலம் மண்ணுக்குள்ள இருந்த விக்கிரகம் கொஞ்ச காலம் தண்ணிக்குள்ளேயும் இருந்தாச்சு. மண்ணுக்குள்ள இருந்து விக்கிரகத்தை எடுத்த நீயே இந்த தண்ணிக்குள்ள இருந்தும் எடுக்கணும். அதுதான் உனக்கும் நல்லது. என்ன பாக்குற? நடக்கட்டும் நடக்கட்டும். அதுக்கு முன்னாடி கிணத்த போய் எட்டிப்பாரு. என்ன பாக்குற? போ, போய் பாரு. என்ன கிணத்துக்குள்ள அம்பாள் தரிசனம் கிடைச்சுதா? கொடுத்து வச்சவ நீ. அஞ்சு தலை நாகம் அம்பாளுக்கு கொடை பிடிச்சத பாத்திருப்பியே. ஒரு தலைதான் உனக்கு. பார்த்து புத்தியோட நடந்துக்க. இந்தா கிணத்துக்குள்ள வாளிய விடு, அம்பாள் வருவா.
கும்பாபிஷேக ஜலத்தை விட இந்த ஜலம் ரொம்ப மதிப்பு உள்ளது. இது சிரசுல பட்டா எவ்வளவு தோஷம் இருந்தாலும் விலகிடும். எல்லாத்துக்கும் காரணம் தாய் ரங்கநாயகிதான். அவளுக்கு நன்றிய சொல்லுங்க. இந்தா, இந்த அம்பாளை உள்ள எடுத்துக்கிட்டு போய் பூஜை அறையில வை.
சித்தர் சாமிக்கு ரொம்ப பெரிய மனசு. அதான் அவரு சாகசம் பண்ணிட்டு நீ காரணம்னு சொல்லிட்டு போறாரு. நாகசக்தி தரிசனத்தையும் உனக்கு கிடைக்க செஞ்சிருக்காரு. அவருக்கு நன்றியோட இரு. இல்லைன்னா இந்த பாவம் மட்டும் போதும் உன்னை அழிக்க.
அம்மா,
என்னப்பா?
இது என்னன்னு பாருங்க.
என்ன இது ரயில் டிக்கெட்டு?
காசிக்கு போகணும்னு சொன்னேன் இல்லையா, அதோட டிக்கெட்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்பா.
அப்புறம் உங்களோட நான் மட்டும் இல்லம்மா, பாலுவோட அம்மா மங்களமும் வராங்க.
அட, அந்த அம்மாவும் வராங்களா? அப்ப பேச்சு துணைக்கு பிரச்சனையே இல்ல.
என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க? காசிக்கு ஒருத்தர் கிளம்பிட்டாங்கன்னா அவங்களோட அந்த ஈஸ்வரன் துணை இருப்பான். அப்படி பார்த்தா உங்களுக்கு ரெட்ட துணை.
இந்த வயசான காலத்துல என்ன இந்த மாதிரி சேத்திரத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போறதுக்கு நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா?
அம்மா, எனக்கு கொஞ்சம் காஃபி கொண்டு வா.
ஒரு நாளைக்கு எத்தனை காஃபி குடிப்பீங்க? பாப்பா பாப்பா.
சாமி, காசிக்கு போறீங்களா?
காரணம் இருக்கு. அந்த விஸ்வநாதனாலதான் நான் இப்ப இருக்கிற நிலைமையில என்ன காப்பாற்ற முடியும். கங்காஸ்தானங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அது எல்லாருக்குமே கிடைச்சிடாது. எனக்கும் என் மனைவிக்கும் அது இப்ப ரொம்ப தேவை.
இச்சாதாரி நாகம் நாள்தோறும் புதுசு புதுசா பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கான். நானும் என் மனைவியும் காசிக்கு போனா அது எங்க குடும்பத்தை விட்டுடும். பயணிக்கும் போது அது தொந்தரவு பண்ணும். ஆனா அதோட சக்தி காசில வேலை செய்யாது. இன்னும் 24 நாள் நான் என் மனைவியோட கழிச்சிட்டேன்னா அப்புறம் இந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு பிறக்கும்.
அப்படி ஒரு முடிவு ஏற்பட்டுட்டா நீங்க இந்த உடலை விட்டு போயிடுவீங்களா சாமி?
நான் போனா என்ன, எல்லா தகுதியும் உள்ள ஒரு வாலிப சிவபக்தன் இந்த உடம்புக்குள்ள புகுந்து காலம் பூரா உங்க மகனா வாழ தயாராயிட்டு இருக்கான்.
அப்படியா?
ஆமா, இப்ப கூட அவன் சிவன்மலை தரிசனத்துக்கு தான் போயிட்டு இருக்கான்.
அம்மாடி, நீ இந்த மலைக்காட்டு பொண்ணு தானே?
பார்த்தா வேற எப்படி தெரியுது?
தப்பா எடுத்துக்காத. நான் பட்டணத்துல இருந்து பாத யாத்திரையா அந்த ஆகாசலிங்கத்தை தரிசனம் செய்யறதுக்காக வந்தேன். இன்னும் எவ்வளவு தூரம் இருக்காத்த அந்த சாமி சன்னதிக்கு?
இந்த காலோட நடந்தேவா வர?
ஆமாம்மா,
நீ ஏன் நொண்டி, உனக்கு எதுக்கு பாத யாத்திரை?
எப்பவோ செஞ்ச பாவத்துக்கு தான் இந்த பொறுப்புல இப்படி கஷ்டப்படுற. வரப்போற நாட்கள்லயாவது அடுத்தவங்களுக்கு பாரமா இருக்க கூடாதுன்னு தாம்மா அந்த சிவனை தேடி வந்தேன்.
எந்த காலத்துல நொண்டிக்கு கால் வந்திருக்கு? எதுக்கு பாவ புண்ணியம்னு உன்னைய நீ குழப்பிக்கிற?
அம்மாடி, வழி தெரிஞ்சா சொல்லு, இல்லைன்னா ஆள விடு. நான் உன்கிட்ட உபதேசம் கேட்கல.
திமிரு பாரு, போ. இன்னும் 15 மைல் தூரம் இருக்கு. போற வழியில புலி, சிங்கம், பாம்பு, தேலி எல்லாம் இருக்கும். அடிபட்டு கடிபட்டு செத்து போ.
கும்பிடுறேன் சாமி.
யாரப்பா நீ?
நான் ஆகாசலிங்கத்தை கும்பிட வந்திருக்கேன்.
அப்படியா? எந்த காலோட ஆகாசலிங்கத்தை கும்பிட போறியா?
அட என்ன சாமி நீங்க, காரைக்கால் அம்மையார் தலையால நடந்தே அந்த ஈசனை தரிசனம் செஞ்சவங்க. இந்த நொண்டிக்காலோட இது ஒரு பெரிய விஷயமா?
பரவாயில்லையே, உனக்கு புராணம் எல்லாம் தெரிஞ்சிருக்கே.
ஆமா, இந்த வயசுல உனக்கு எப்படி இப்படி ஆச்சு?
எல்லாம் சேட்டை தான்.
என்னது சேட்டையா?
ஆமா சாமி, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, எத்தனையோ பெண்களோட வாழ்க்கைய நாசம் பண்ண பாவி நானு. ரொம்ப ஆடிட்டேன். அதான் ஆண்டவன் இப்படி ஆக்கிட்டான்.
இப்ப திருந்திட்டியா?
இனியும் திருந்தலன்னா நான் மனுஷனா சாமி?
நல்லா பேசுற. சரி, இப்ப உனக்கு என்ன வேணும்?
ஆகாசலிங்க தரிசனம் தான், வேற என்ன? எனக்கு கொஞ்சம் வழி காட்டுறீங்களா?
<laughs> காட்டுறேன். இந்த மூட்டையை தூக்கிட்டு வரியா? என்ன பாக்குற? நானே நொண்டி, என்னால எப்படி முடியும்னு தானே?
இல்ல சாமி, என்ன பார்க்கவே விரும்பாத மனுஷங்களுக்கு நடுவுல உங்க பொருளை தொட்டு தூக்க சொல்றது எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? கொண்டாங்க சாமி. வணக்கம் சாமி.
நல்லா இரு அப்பனே. உன் உடம்பே உனக்கு ஒரு பெரிய சுமை. அத கூட கருதாம அடியாரோட சுமையை தூக்குறத பெரிய பாக்கியமா கருதுற நீ சாதாரண மனுஷன் இல்லப்பா. அந்த ஈஸ்வரன் தான் உன்னை எனக்கு காட்டியிருக்கான்.
என்னென்னமோ சொல்றீங்களே சாமி, நான் ஒரு மகா பாவி. இந்த உடம்பு முழுசா அழுகி எப்ப உயிர் பிரியனே தெரியாது. ஆனா நீங்க என்ன போய் சாதாரண ஆள் இல்ல அப்படின்னு சொல்றீங்களே, என்ன சாமி அர்த்தம்?
சுட்டாதான் பொன், பட்டாதான் மனுஷன். உன் அழுகின உடம்பு போனா போகட்டும், நீ இப்ப ஒரு தேவ மனுஷன். உனக்கு ஒரு அற்புதமான உடம்ப காட்டுறேன், ஏத்துக்கிறிய?
என்ன சாமி சொல்றீங்க? யாரு சாமி?
<laughs> அப்பனே, நீ என் கூட வா. நீ இனிமே அழுகினவன் இல்ல, அழகன்.
வாங்க கண்ணன், வாங்க உட்காருங்க.
என்ன பாலு, ஒர்க் ஷாப் எப்படி போயிட்டு இருக்கு?
கடவுள் புண்ணியத்துல இப்ப பிஸியாவே போயிட்டு இருக்கு.
இப்ப நான் வந்ததே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசத்தான்.
சொல்லுங்க கண்ணன்.
அம்மாவை கூட்டிட்டு காசிக்கு போலான்னு முடிவு பண்ணிருக்கேன். எங்க கூட உங்க அம்மாவும் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
அம்மா கூட சொன்னாங்க. ஆனா
அப்புறம் எங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியும். அவங்க கூட உங்க அம்மாவும் துணையா வந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறாங்க.
அது சரி, காசிக்கு போறதுக்கு செலவு அதிகமாகுமே. இப்பதான் அக்கா கல்யாணம் வேற முடிஞ்சிருக்கு, அந்த கடனே தலைக்கு மேல இருக்கு.
பணத்தை ஒரு பெரிய விஷயமா நினைக்காத பாலு, நான் பாத்துக்கிறேன். உங்க அம்மாவை அனுப்பி வை பிளீஸ். என்ன யோசனை? நான் காரணம் இல்லாம கூப்பிடல பாலு.
எதுக்கும் நான் அம்மாட்ட இன்னொரு வாட்டி கேட்டுட்டு சொல்றேனே.
ஒருவேளை நீ கஷ்டப்படுவேன்னு உங்க அம்மா மறுக்கலாம். அதனால சம்மதம் கேட்காத. நீங்க அவங்க கூட போய் தான் ஆகணும்னு சொல்லு.
வாங்க வாங்க முதலாளி, உட்காருங்க முதலாளி.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்ப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
சொல்லுங்க முதலாளி.
இந்த கடை சம்பந்தமா உனக்கும் எனக்குமான ஒத்தி எப்ப முடியுதுன்னு உனக்கு தெரியுமா?
அதுக்கு இன்னும் 6 மாசம் இருக்கு முதலாளி.
இருந்தாலும் பாலு, எனக்கு இப்ப பணம் கொஞ்சம் நெருக்கடி. அதனால கடையை வித்துடலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இதை வாங்கவும் ஒருத்தர் தயாரா இருக்காரு. ஆனா அவருக்கு கடை உடனே வேணுமா. அதனால இந்த மாசமே நீ கடையை காலி பண்ணி கொடுத்துருப்பா. நீ கொடுத்த ஒத்தி பணத்தை நான் திருப்பி கொடுத்துறேன். என்ன சொல்ற?
என்ன முதலாளி திடீர்னு இப்படி ஒரு குண்டு தூக்கி தலையில போடுறீங்க?
நான் என்னப்பா பண்ணட்டும், எனக்கு கொஞ்சம் பணம் தேவையா இருக்கு. எனக்கு ஒரு கஷ்டம்னா நான் நம்பி இருக்கிறது இந்த இடத்தை தானே.
அது இல்ல முதலாளி, இப்பதான் கடைக்கு நிறைய வேலையே வந்திருக்கு. நீங்க திடீர்னு கடை எடுத்துக்கிறேன் அப்படின்னா நான் என்ன முதலாளி பண்ணுவேன்?
எனக்கு மட்டும் என்னப்பா, உன் வியாபாரத்தை நஷ்டப்படுத்தணும்னு எண்ணமா என்ன? எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா உனக்காக நான் பரிதாபப்பட்டா நான் எங்க போவேன்னு எனக்கே தெரியாது.
முதலாளி.
இல்ல பாலு, நீ தப்பா எடுத்துக்கிட்டாலும் சரி, எனக்கு பணம் நெருக்கடி, வேற பேச்சே தேவையில்லை.
நீ கடையை காலி பண்ணி தான் தீரணும். இல்ல கடையை நீயே எடுத்துக்க, பணத்தை கொடுத்துரு.
ஐயோ, நான் அவ்வளவு பணத்துக்கு எங்க முதலாளி போவேன்?
அப்போ கடையை காலி செய்யறதானப்பா முறை.
இந்த கடையோட விலைய கொஞ்சம் சொல்ல முடியுமா?
3 லட்சம் ரூபாய் உன்னால கொடுக்க முடியுமா பாலு?
கொடுப்பான். 3 லட்சம் ரூபா தானே, நாளைக்கு தருவான்.
ஏய் கண்ணா, நீ
இப்ப சொல்றேன், இந்த நொடியில இருந்து பாலுதான் இந்த கடைக்கு முதலாளி.
நிஜமா சொல்றீங்க? 3 லட்சம் ரூபாய் உங்ககிட்ட இருக்கா?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்குங்க? நாளைக்கு வாங்க, பாலு உங்ககிட்ட தருவான்.
அது சரி, நீங்க யாருங்க?
பாலுவோட வெல்விஷர். அவங்க அப்பா இருந்தா என்ன செய்வாரோ அதை செய்யற ஒரு நண்பன் வச்சுக்கோங்களேன்.
சந்தோஷம். அப்புறம் பேச்சு மாறிட மாட்டீங்களே.
நீங்க மாறாம இருந்தா அதுவே போதும்.
ரொம்ப சந்தோஷம். வரேன் பாலு.
சரி முதலாளி. கண்ணா, அவ்வளவு காசுக்கு நான் எங்க கண்ணா போவேன்? தவிர எனக்காக அனாவசியமா நீங்க செலவு பண்றீங்க. ஏற்கனவே நான் ஒரு கடன்காரன். மேலும் இந்த கடன் தான் என்னால முடியாது கண்ணா. வேண்டாம் கண்ணா, எனக்கு இந்த கடை வேண்டாம். நான் ஏதோ மரத்தடியில கடையை போட்டு நான் பொழைச்சுக்கிறேன்.
பாலு, உளராத. இந்த கடையோட மதிப்பு உனக்கு தெரியாது. குரங்கு சித்தர் வந்துட்டு போற இடம். உன்னை கொஞ்சம் கொஞ்சமா குபேரனாக்க போகுது பாரு.